பாம்பே பட்டணத்துல ஒரு நல்ல ஒரு சிறந்த நடிகர் ஒருவர் இருந்தார். அவர் பெயர் மனோஜ் குமார் பட் என்கிறது அவருடைய பெயர். பயங்கரமான சிறந்த நடிகர். அவ்வளவு 70s 80s 90sல அந்த நாட்கள்ல பயங்கரமான பிரபல்யமாய் ஹிந்தி துறையில ஜொலித்து கொண்டிருந்தவர் மனோஜ் குமார் பட் என்கிற ஒரு மனிதர். அவர் மனைவியும் சந்தோஷமாய் பணம், பேர், புகழ், ஸ்டார் அந்தஸ்து எல்லாம் அவர்களுக்கு இருந்தது. ஆனா அவர்களுக்கு ஒன்றே ஒன்று இல்லை, குழந்தை மாத்திரம் இல்லை. ஆனா பணம் இருக்கு, கார் இருக்கு, வீடு இருக்கு, பெரிய பெரிய காரியங்கள் இருக்கிறது. ஆனா ஒரு நிமிஷம் கூட வீட்டிற்கு வந்தா குழந்தை இல்லை என்கிற ஒரு பெரிய வேதனை அவர்களுக்குள்ளே ஆட்கொண்டு கொண்டே இருந்தது. கடந்த நாட்கள் பல வருஷங்கள் போக போக திடீரென்று இந்த சகோதரி கர்ப்பம் தரித்தார்கள். அவங்களுக்கு பயங்கர சந்தோஷம், ஒரு மகன் பிறந்தான். அவங்களுக்கு அவ்வளவு ஆசை, இவ்வளவு காலை காத்திருந்து பிள்ளை இல்லாத எங்களுக்கு ஒரு குழந்தை கிடைச்சதுன்னு சந்தோஷத்தை பல கோயிலுக்கு போய் பிராயச்சித்தங்களை செய்தவர்கள் பல காரியங்களை பொருத்தனைகளை செலுத்தி கொண்டு திரும்பி வந்தார்கள். நாட்கள் உருண்டோடியது, இந்த பிள்ளை வளர்ந்தது. ஏறக்குறைய 2 வயது 3 வயது வந்த நேரத்தில் இந்த மகனுக்கு ஒரு வியாதி பட்டான். காய்ச்சல் வந்தது, கொஞ்சம் வியாதி வந்தது. அவன் ஹாஸ்பிட்டலில் மருத்துவமனையில் அட்மிட் பண்ணப்பட்டான். கொஞ்சம் வியாதி முத்து போய் நாட்கள் ஆனது. பல காரியங்களை மருத்துவர்கள் வந்து சோதித்து பார்த்தாலும் அவனுடைய காய்ச்சல் நிற்கவே இல்லை. பலவீனப்பட்டு சோர்ந்து போய் ரொம்ப முடியாது என்ற சூழ்நிலை வந்து திடீரென்று மனோஜ்குமார் பட்டுக்கு ஒரு செய்தி வருகிறது, உங்கள் மகன் மரித்து விட்டான் என்பதாக. பிள்ளை மரித்த போது ரொம்ப துக்கத்தோட காணப்பட்டார்கள். நடிக்க போகல, சினி ஃபீல்டை விட்டுட்டாரு, ரொம்ப துக்கத்தோட இருந்தார். கொஞ்சம் மாதம் கொஞ்சம் நாட்கள் ஆன பிறகு சரி திரும்பி சினிமா துறைக்கு போவோமேன்னு சொல்லி திரும்பி நடிக்க போனார். நடிக்க போய் திரும்பி நடிப்பு துறையில பிரபல்யமானார். பல காரியங்களை படங்களை நடிச்சார். ஆனா வீட்டுக்கு வந்தா நிம்மதி இல்லை, குழந்தை இல்லை, மனைவியோட சண்டை, நிம்மதி இல்லை. நேசித்து திருமணம் செய்து கொண்ட ஒரு மனைவி தான். ஆனா வீட்டுக்கு வந்தா நிம்மதி இல்லை, சண்டை, குழந்தை இல்லை, ஒரே பாடுகள், உபத்திரவம், போராட்டம். நாட்கள் உருண்டோட உருண்டோட மனைவிக்கு இவருக்கு வந்த பிரச்சனைகள் அவருடைய மனைவி அவருடைய தகப்பனார் தாயார் வீட்டுக்கு புறப்பட்டார்கள். தனிமை இவரை போட்டு வாட்ட ஆரம்பித்தது. நாட்கள் உருண்டோடியது. பல காரியங்கள் செய்தார்கள், பல போராட்டங்கள் நடந்தது, பல வேதனைகள் வந்தது. அப்படி இருந்த நாட்களில் மீண்டும் ஒரு கர்ப்பம் தரிக்கும்படியாக அவர்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் வந்தது. பிள்ளை கர்ப்பம் தரித்தது. அந்த நேரத்தில் மீண்டும் அந்த பிரசவ நாட்கள் வந்தபோது ஒன்று பிள்ளையா இல்லைன்னா உங்க மனைவியா என்கிற ஒரு பெரிய கேள்விக்குறி டாக்டர்கள் முன்வைத்தார்கள். ரொம்ப நாள் கழிச்சு பிறக்குது, இந்த பிரசவம் ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை, ஒன்று பிள்ளை இருப்பான் இல்லைன்னா உங்க மனைவி இருக்கும், யார் வேண்டும் என்று கேட்டபோது ரொம்ப துக்கத்தோட காணப்பட்டார்கள். ஐயோ, மொத பிள்ளை மரித்தது, இந்த பிள்ளையும் கர்ப்பத்தில் போதே என்று சொல்லி ரொம்ப துக்கத்தோட இருந்த நாட்களில் அவர் சொன்னார், பரவாயில்ல, எனக்கு என் மனைவி முக்கியம். அந்த பிள்ளைய கர்ப்பத்திலே மரித்து போனது. அந்த நேரம் டாக்டர் சொன்னாங்க, உங்க மனைவியினுடைய கர்ப்பப்பையை எடுத்து தான் உங்க மனைவியை காப்பாற்ற முடியும் என்று சொன்னபோது அவரும் கையெழுத்து போட்டு எழுதி கொடுத்துட்டாரு. கர்ப்பப்பையோட அந்த பிள்ளையும் மரித்தது, எடுத்தார்கள். மனைவி மீண்டும் குடும்பத்தோட இணைஞ்சாங்க. மீண்டும் அவங்களுக்கு நிம்மதி இல்லை, சமாதானம் இல்லை, வேதனைகள், பாடுகள். கர்ப்பப்பை இல்லை, இனி பிள்ளை எப்படி வரப்போகுது, பிள்ளை அடாப்ட் பண்ணுவோமான்னு கேட்டா அதுக்கு பிரச்சனை, ரெண்டு பேருக்குள்ள சமாதானம் இல்லை. மீண்டும் இந்த சகோதரி தன்னுடைய தாய் வீட்டுக்கே புறப்பட்டு போனார்கள். மீண்டும் மனோஜ்குமார் பட் தனிமைப்படுத்தப்பட்டார். அவர் குடிக்காத ஒரு மனுஷன் இந்த வேதனையில குடிக்க ஆரம்பித்தார். குடி அவரை பலவீனப்படுத்தி அதற்கு அடிமையாக ஆரம்பித்தார். கடைசியில் அவர் ஒரு முடிவெடுத்தார். பணம் இருக்கு, பேர் இருக்கு, புகழ் இருக்கு, சம்பாத்தியம் இருக்கு, எல்லாம் இருந்தும் நிம்மதி இல்லையே, சமாதானம் இல்லையே, வேதனை துக்கம் அவரை ஆட்கொண்டது. அவர் என்ன செஞ்சார் தெரியுமா? மது பாட்டில்ல விஷத்தை வாங்கி ஊற்றி அன்றைக்கு மரித்து விடணும்னு சொல்லி பாம்பே பட்டணத்துல மெயின் ரோட்ல நடக்க ஆரம்பித்தார். நடந்து போயிட்டு இருக்கும்போது ஒரு பாலத்தின் மீது போய் கொண்டிருக்கிறார். அந்த நேரம் ஒரு சத்தம் கேட்கிறது. ஒரு தேவனுடைய சபையில ஒரு சின்ன ஒரு ஸ்லம் ஏரியா போன்ற இருக்கிற அந்த இடத்துல இருந்து ஒரு பாடல் சத்தம், நம்பிக்கை ஊட்டுகிற, விசுவாசத்தை தூண்டி விடுகிற, அற்புதத்தையும் அதிசயங்களையும் காண பண்ணுகிற ஒரு ஆண்டவர் உனக்கு உண்டு என்கிற ஒரு சத்தத்தை உடைய ஒரு பாடல் அங்கே தொனித்தது. அந்த சத்தத்தை கேட்ட மனோஜ்குமாருக்கு ஏதோ ஒரு கொஞ்சம் ஒரு ஒரு 1% இருதயத்தில் நம்பிக்கை வர ஆரம்பித்தது. அந்த மதுபான பாட்டில பாக்கெட்லேயே வைத்துட்டு அந்த பாலத்திலிருந்து இறங்கி அந்த ஸ்லம் ஏரியாக்குள்ளே போனார். உள்ள போனா அங்க ஒரு சின்ன சபை குடிசை போட்டு ஷெட்டு போட்டு இருக்கிறார். உள்ள பின்னாடி போய் உட்கார்ந்து அப்படியே அழ ஆரம்பித்தார். அங்க ஒரு தேவ மனிதர் பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கிறார். அந்த போதகர், கர்த்தர் உனக்கு அதிசயங்களை காண பண்ணுவார், கர்த்தர் உனக்கு அற்புதங்களை செய்வார், முடியாதவைகளை முடிய பண்ணுகிறவர், இல்லாதவைகளை இருக்கிறது போல அழைக்கிறவர், அவரால் செய்யக்கூடாத காரியம் ஒன்று உண்டோ, அவரால் செய்ய முடியாத அதிசயமான காரியம் ஒன்று உண்டோ என்று சொல்லி அந்த தேவ மனிதர் பிரசங்கம் பண்ண பிரசங்கம் பண்ண அவருக்குள்ள ஒரு நம்பிக்கை வந்தது. அந்த ஆராதனை முடிந்தவுடனே நேரா அந்த பாஸ்டர்ட்ட போனா, பாஸ்டர் புரிந்து கொண்டார், நீங்க நடிகர் அல்லவா என்று சொல்லி. அப்புறம் கேட்டார், எனக்கு இப்படி பிரச்சனை, என் மனைவி கர்ப்பப்பை எடுத்தாச்சு, நிம்மதி இல்லை, குழந்தை இல்லை, சமாதானம் இல்லை என்று சொன்னபோது அந்த போதகர் வேத புத்தகத்தை கையில கொடுத்து நீங்க ஜெபம் பண்ணுங்க, கர்த்தர் நமக்கு அற்புதம் செய்வார், அவரால் முடியாதது ஒன்றுமில்லை, நீங்க விசுவாசிங்கன்னு சொல்லி உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன்னு சொன்ன அந்த வசனத்தை காண்பித்து அவரை நம்பிக்கை ஊட்டி அனுப்பி போனார். வேத வசனத்தை வாங்கினா ஒரு பெரிய சந்தோஷம் அவரை ஆட்கொண்டது. போற வழியிலேயே அந்த மதுபான பாட்டிலை தூக்கி எறிந்து விட்டு புறப்பட்டு போனார். வீட்டுக்கு போனா ஜெபம் பண்ண ஆரம்பித்தார். ஒரு பெரிய சமாதானம் அவரை ஆட்கொண்டது. வேத வசனத்தை வாசிக்க ஆரம்பித்தார், ஆண்டவருக்குள்ள உறவாட ஆரம்பித்தார், ஜெபிக்க ஆரம்பித்தார், அந்த சபைக்கு போக ஆரம்பித்தார். ஒரு மாதம் 2 மாதம் வீட்டை விட்டு போன மனைவிக்குள்ள ஆவியானவர் கிரியை செய்ய திரும்ப அவங்க மனைவி வீட்டுக்கு வந்தாங்க, ஒப்புரவானாங்க. 2 பேரும் சந்தோஷப்பட்டாங்க. இவருக்கு நடந்த காரியத்தை அவங்க மனைவியிடத்துல ஷேர் பண்ணாங்க. 2 பேரும் பேசினார்கள். அவருக்கு இயேசுவை பற்றி சொன்னா அவங்கள விசுவாசிக்க ஆரம்பித்தார்கள். வேத புத்தகத்தை வாசிக்க ஆரம்பித்தார்கள், ஜெபிக்க ஆரம்பித்தார்கள், சபைக்கு போக ஆரம்பித்தார்கள். நாட்கள் உருண்டோடுகிறது. என்ன நடந்தது தெரியுமா? திடீரென்று ஒரு நாள் இந்த சிஸ்டருடைய சரீரத்தில் சில மாற்றங்கள் நடக்குது. வாமிட்டிங் சென்சேஷன் வருது. என்னன்னு சொல்லி எந்த டாக்டர் கர்ப்பப்பையை ரிமூவ் பண்ணி ஆபரேஷன் பண்ணாரோ அதே டாக்டர்கிட்ட போகிறார்கள். போய் பார்த்து என்ன பிரச்சனை ஏதுன்னு கேட்டு அவர் டெஸ்ட் பண்றார். எல்லா டெஸ்ட்டுக்கும் எழுதி கொடுக்கிறார், ஸ்கேன் பார்க்கிறார், எக்ஸ்ரே பார்க்கிறார். எல்லா டெஸ்ட் எடுத்து முடிச்சிட்டு அந்த டாக்டருக்கு ஆச்சரியம் இருக்கு. ஏன்னா ஒரு டெஸ்ட் பார்த்த உடனே ஒரு காரியம் அவருக்கு கண்ணில் படுது. இன்னொரு டெஸ்ட் எடுத்து கன்ஃபார்ம் பண்றார், அடுத்த டெஸ்ட் எடுக்கிறார். கன்ஃபர்மேஷன் முழுவதும் வந்த பிறகு 2 பேரை உட்கார்ந்து பார்த்துட்டு, நான் தான் உங்க கர்ப்பப்பையை ரிமூவ் பண்ண டாக்டர், எனக்கு நல்லா தெரியும் உங்களுக்கு கர்ப்பப்பை கிடையாது என்பதாக. ஆனா நான் இவ்வளவு நேரம் டெஸ்ட் பண்ணி பார்த்திருக்கிறேன், உங்கள் வயிற்றுக்குள்ள கர்ப்பப்பை மாத்திரமல்ல, அந்த கர்ப்பப்பைக்குள்ள 2 குழந்தை இருக்கிறத நான் ஸ்கேன்ல பார்த்தேன் என்று சொன்ன போது டாக்டரே மிரண்டு போனான். How is it possible? உன்னை அதிசயங்களை காண பண்ணுகிறவர். கையை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துவோமா? ஆமென். இல்லாதவைகளை இருக்கிறது போல உருவாக்குகிற அழைக்கிற ஆண்டவர் நம்ம ஆண்டவர். கர்ப்பப்பையே இல்லை, ஆனா கர்ப்பப்பையை உள்ள வைத்து அதுக்குள்ள ரெட்ட பிள்ளையை வைத்து கர்த்தர் அதிசயங்களை காண பண்ணுகிறவர். இந்த ராத்திரி வேளை உங்களை பார்த்து நான் சொல்லுகிறேன், உங்க குடும்பத்துல எது இல்லை, எது நடக்கல, எது முடியல, எது சாத்தியம் இல்ல, எல்லா உலகமும் மருத்துவமும் ஆட்களும் சொல்லுகிறார்களா, உன் பிள்ளை ஒன்றுக்கு உதவாது, உன் பிள்ளை ஒண்ணுமே காரியம் வாய்க்காது, ஊழியம் நடக்காது, வியாபாரம் வாய்க்காது, உங்க பிள்ளை படிப்பு நடக்காது, குழந்தை வராது, திருமணம் நடக்காது, இந்த வியாதியில சுகம் வராது. இந்த ராத்திரி பரிசுத்த ஆவியானவர் உங்களை அதிசயங்களை காண பண்ணுவார். ஆமென். பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, உங்களுக்கு அதிசயம் நடக்கும். ஹல்லேலூயா. அதிசயம் காண பண்ணுகிற ஆண்டவர்.